மலரை பார்க்கணும்னு சொன்னாரு, அதான் நான் இவரை உடனே கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்னம்மா நீ மாப்பிள்ளை பையனை திடுதிப்புன்னு கூட்டிட்டு வந்து நிக்கிற? ஃபோனில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நாங்களும் தயாராக இருந்திருப்போம்ல.
அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேணாம்னு சொல்லிட்டாரு, அதான் அங்கிள்.
அவரு சொல்லுவாருமா, ஆனா பொண்ணு பாக்குற சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குல்ல. நாங்க மாப்பிள்ளைக்கு பலகாரம் காஃபின்னு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும், மலரை ரெடி பண்ணணும், இப்படி நிறைய விஷயம் இருக்குல்ல.
ஆம், நான் இப்படி பேசுறேன்னு யாரும் என்னை தப்பா நினைக்காதீங்க. எனக்கு இந்த பொண்ணு பார்க்குற சம்பிரதாயத்துலலாம் நம்பிக்கையே கிடையாது. சந்தையில மாடு பிடிக்கிற மாதிரி நான் வந்து பொண்ணை பார்த்து எனக்கு பொண்ணை பிடிச்சிருந்தா பொண்ணு என் பின்னாடியே வந்துருமா? பொண்ணுக்கு என்னை பிடிச்சிருக்க வேணாமா? அனு என்கிட்ட ஏற்கனவே மலரோட போட்டோவை காட்டினாங்க. எனக்கு மலரை ரொம்ப பிடிச்சிருக்கு.